அக்கா, இன்னைக்கு எங்களோட பிரியாணி சாப்பிட்டீங்க.
ஏப்பா
எங்களோட இல்லை, உங்கள் மகளோடது.
சிவ சிவி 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 பொடி
சிவசக்தி ரெடி பண்ண மஷ்ரூம் பிரியாணி சாப்பிட்டீங்க. அதுக்கு வந்து இந்த பிரியாணி மசால் போட்டு தான் செஞ்சுருக்கு. எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது. வாசம் திறக்கு. அடேங்கப்பா ஆ தூக்குதப்பா. நல்லா சூப்பராக இருந்தது. சாப்பாடு அருமையாக இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சாங்க.
நல்லா இருந்தது. அந்த பொடிக்கு ச அது செஞ்சதுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. நல்லா சாப்பிட்டேன் நானே.
இந்த ஒரு பொடி போடும்போதுங்கக்கா நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எதுவுமே போட்டு தாளிக்க வேண்டியதில்லை.
அதிகமாக ஒன்றும் வேண்டாம், வேண்டியது இல்லை. இது போட்டால் போதும்.
ரொம்ப அருமையாக இருக்குங்க இந்த பிரியாணி மசால்.
இது
எங்களோட Sarasu food product special biryani masala.
நல்லா அருமையாக இருக்குது. இது போதும். அப்புறம் இதையும் போட்டால் அதையும் போட்டால் நல்லா இருக்காதுல்ல, சாப்பாடு சரியாக வராது.
அதான் நீங்கள் இன்றைக்கி சாப்பிட்டீங்களே, எப்படி இருந்துச்சுன்னு கேட்கலாம்.
அருமையாக இருந்தது. சாப்பாடு நல்லா இருக்குது. கரெக்டாகவும் இருக்குது. எல்லாம் க கச்சிதமாக இருக்குது. அந்த அளவாக போட்டு செஞ்சுருக்கோம்.
அக்கா நல்லா இருந்துச்சுன்னா மட்டும்தான் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
உங்களுக்கும் பிரியாணி மசாலா வேணும்னா சரசு ஃபுட் ப்ராடக்ட்ஸில் ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
யார் வேணாலும் வாங்கிக்கங்க, நல்லா இருக்கும்.
நான் நம்பர் கொடுக்குறேங்க, தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.